எதிலும் ஊழல் என்ற அவல ஆட்சி. மனித வாழ்க்கை வளம் பெறுவதற்கும் சமுதாய மேம்பாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் அடித்தளமாக விளங்குவது வற்றாத செல்வமாம் கல்வி என்பதை உணர்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கி கல்வியின் தரத்திலும் உட்கட்டமைப்பிலும் இந்தியாவிலே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக்க வழிவகுக்கும் திட்டங்களை செயல்படுத்தினார்கள். ஆனால் திமுக ஆட்சியில் இதற்கு முற்றிலும் முரணான சூழ்நிலை நிலவுகிறது. அரசு பள்ளிகளில் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவி வருவது ஒருபுறம் என்றால், மறுபுறம் மாணவ மாணவியரின் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நிலையில் பள்ளி கட்டிடங்கள் உள்ளன. விடியாத ஆட்சியில் புதிதாக பள்ளி கட்டிடங்கள், வகுப்பறைகள் கட்டப்பட்ட நிலையில் அந்த புதிய கட்டடங்கள் மாணவ மாணவியரின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவையாக உள்ளன. எடுத்துக்காட்டாக மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு நடுநிலை பள்ளியில் புதிதாக இரண்டு வகுப்பறைகள் கட்டப்பட்ட நிலையில் பயன்பாட்டிற்கு வந்த மூன்றே மாதத்தில் அந்த வகுப்பறையின் மேல் கூரை விழுந்து ஐந்து மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கூகலூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி கட்டடத்தின் மேற்கூரை கட்டி முடிக்கப்பட்ட ஓராண்டிற்குள்ளேயே இடிந்து விழுந்துள்ளது. இதன் மூலம் திமுக ஆட்சியில் கட்டப்படும் கட்டடங்கள் தரமற்றவை என்பது தெளிவாகிறது. புதிய கட்டடம் மேற்கூரை ஏதும் விழாது என்ற உறுதி மாணவர்கள் ஆசிரியர்களிடையே இருக்கும். ஆனால் இந்த உறுதியை குலைக்கும் வகையில் திமுக ஆட்சியில் புது கட்டடங்களே இடிந்து விழும் அவல நிலை உருவாகியிருக்கிறது. அந்த அளவுக்கு ஊழல் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்களோ திராவிட மாடல் ஆட்சி என்று விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை ஒரு சில மாதங்களிலேயே புதிய கட்டடங்கள் இடிந்து விழுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியோ?